வணக்கம், நான் krishnaraaj. எனது ஏலியனுக்கு நாசா மெசேஜ் அனுப்புனாங்களா, அதுவும் தமிழில் அனுப்புனாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் கொஞ்சம் ட்விஸ்ட் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாக பூமியினுடைய ஒரு முக்கியமான நாகரிகமாக இருக்கக்கூடிய மனித நாகரிகம், ஹியூமன் சிவிலைசேஷனுடைய ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறது பல மாற்று கருத்துக்கு உட்பட்டது. ஆனால் இங்கிருந்து உலகத்தினுடைய பிரபஞ்சத்தினுடைய வேறு ஒரு மூலையில் இருக்கக்கூடிய ஒரு சிவிலைசேஷனுக்கு நம்ம சிம்பிளாக ஏலியன், இங்கேருந்து இந்த பூமி கிரகத்துக்கு வெளியிருந்து வர்ற எல்லாமே ஏலியன் தான். ஒரு ஆப்ஜெக்டாக இருக்கலாம், இல்லை ஒரு உயிரினமாக இருக்கலாம். ஸோ இந்த ஏலியனுக்கு ஒரு மெசேஜோ இல்லை ஒரு எலக்ட்ரிக் சிக்னலோ அனுப்பும்போது, எலக்ட்ரோ மேக்னெட்டிக் சிக்னலோ அனுப்பும்போது பூமியினுடைய கல்ச்சர்ஸ், பூமியினுடைய மொழிகள் இதெல்லாம் அனுப்புறது ஒரு வாடிக்கையாக இருக்குது. நம்ம ஏற்கனவே வாயேஜர் 1 அப்படிங்கிற ஒரு விண்கலத்தில் கோல்டன் பிளேட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஜெக்டில், ஒரு தட்டில் கால் செகான் போடுற மூத்த ஆஸ்ட்ரோபிசிசிஸ்ட் விஞ்ஞானிகள், உலக அளவில் ஃபேமஸான ஆளுங்க, இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு சில முடிவுகள் எடுத்து சில மொழிகளை அதில் ஏலியன்ஸ்க்கு சிம்பிளாக இப்போ ஹியூமன் பாடியினுடைய டிஎன்ஏ ஸ்ட்ரக்சர் இது எல்லாமே கொடுத்துருந்தாங்க, நமக்கு தெரியும். ஆனால் இப்போ நான் சொல்கிறது நாசா யூரோப்பா அப்படிங்கிற வியாழனுடைய ஒரு நிலவு. வியாழன் கிரகம் உங்களுக்கு தெரியும், எக்கச்சக்கமான நிலவுகளை கொண்டு இருக்கு. அதில் யூரோப்பா அப்படிங்கிறது மனிதர்கள் வாழக்கூடிய, இன்னும் சரியாக சொல்லணும்னா உயிரினங்கள் வாழக்கூடிய தகுதியுள்ள ஒரு நிலவாக காணப்படுது. நம்மளே பேசியிருக்கோம், யூரோப்பாவை பற்றியும் பேசியிருக்கோம், சேட்டனுடைய டைட்டன் பற்றியும் நம்ம பேசியிருக்கோம். ஸோ இந்த யூரோப்பாவை பொறுத்த வரைக்கும் இதனுடைய லேயர்ஸ், இதனுடைய சர்ஃபேஸுக்கு அடியில் ரொம்ப ஒரு சால்ட்டியான ஓஷன் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. நம்ம கடல், நம்ம இங்கே இருக்கக்கூடிய ஓஷன்ஸை தாண்டி இதை விட அதிகமான நீர் கொண்ட ஒரு சமுத்திரம் அந்த கிரகத்தில் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. இது எப்பயோ பண்ண டிஸ்கவரி தான். இருந்தாலும் இப்போது அங்கே வந்து Europa's space clipper or Europa's clipper அப்படிங்கிற ஒரு ஆர்பிட்டர்னா உங்களுக்கு தெரியும், இப்போ எல்லாருக்குமே தெரியும் ஆர்பிட்டர்னா என்ன, லேண்டர்னா என்ன, ரோவர்னா என்ன. ஒரு கிரகத்தை சுற்றி மட்டும் வரக்கூடிய ஒரு ஸ்பேஸ் கிராஃப்டை நம்ம ஆர்பிட்டர்னு சொல்கிறோம். அதில் இறங்கக்கூடியதை லேண்டர்னு சொல்கிறோம். அதுலேருந்து இறங்கி உள்ளே தவழக்கூடியதை இல்லை மூவ் ஆகக்கூடியதை, அதனுடைய மேற்பரப்பில் மூவ் ஆகக்கூடியதை நம்ம ரோவர்னு சொல்கிறோம். இந்த Europa space clipper or Europa clipper அப்படிங்கிறது வெறும் ஆர்பிட்டர் தான். ஒரு குறிப்பிட்ட உயரத்திலிருந்து அந்த யூரோப்பாவை ஆராய்ச்சி பண்ணுறதுக்காகவும் வெவ்வேறு ஆங்கிள்களில் புகைப்படங்கள் எடுக்கிறதுக்காகவும் இந்த ஸ்பேஸ் கிராஃப்டை நாசா வடிவமைச்சிருக்காங்க. சரி, இதுக்கு தமிழுக்கு என்ன சம்பந்தம்? Not only Tamil, உலகத்தில் ரொம்ப பிரபலமாக ரொம்ப அதிகமாக பேசப்படக்கூடிய 103 மொழிகளை தேர்ந்தெடுத்து அந்த 103 மொழிகள்லையும் இந்த ஒரு மெசேஜை ஏலியன்ஸ்ன்னு நம்ம ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, பூமிக்கு வெளியே ஒரு உயிரினம் இருக்குது அப்படின்னால இது ஏலியன் தான். ஸோ அந்த அடிப்படையில் அவங்களுக்கு ஒரு சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷனாக ஒரு சில தகவல்களை கொடுக்கணும்னு முடிவு பண்ணுறாங்க. இந்த நான் சொன்ன இந்த ஆர்பிட்டர்னுடைய one of the radiation protection பிளேட்டில், இந்த ரேடியேஷன் ப்ரொடெக்ஷன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம அவுட்டர் ஸ்பேஸுக்கு போயிட்டோம்னாலே பல ரேடியேஷன்ஸ்க்கு நம்ம உட்படுவோம். நம்மளுடைய எலக்ட்ரானிக்ஸ், நம்மளுடைய சேட்டலைட்ஸ், ஸ்பேஸ் கிராஃப்ட்ஸ் இது எல்லாமே ரேடியேஷன்ஸால் பாதிக்கப்பட்டுரும். அந்த ரேடியேஷன்ஸை பாதுகாக்கிறதுக்கு, ரேடியேஷன்ஸுக்கு எதிராக இந்த கருவியை, இந்த ஸ்பேஸ் கிராஃப்டை, யூரோப்பா ஸ்பேஸ் கிளிப்பர் அப்படிங்கிற அந்த கருவியை பாதுகாக்கிறதுக்கு, இந்த வியாழன் கிரகத்தை சுற்றி வரக்கூடிய இந்த ஸ்பேஸ் கிராஃப்டை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு பிளேட் வச்சுருக்காங்க. அந்த குறிப்பிட்ட பிளேட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 17 to 28 centimetre, 17 by 28 centimetre நீள அகலம் கொண்ட 5 10 மில்லிமீட்டர் திக்னஸ் கொண்ட ஒரு பிளேட்டுன்னு சொல்லப்படுது. இந்த பிளேட்டில் நான் சொன்ன மாதிரி 103 மொழிகளில் தண்ணீர் அப்படிங்கிற மொழி, அந்த தண்ணீருங்கிற வார்த்தை புரிகிற மாதிரியான சவுண்டு வேவ் ஃபார்ம். இப்போது கோல்டன் பிளேட்டில் வந்து ஜஸ்ட் வரைஞ்சி என்கிரேவ் பண்ணி வச்சாங்க. ஒரு ஹியூமனுடைய டிஎன்ஏ எப்படி இருக்கும், என்னென்ன மொழிகள்லாம் இங்கே பேசுகிறோங்கிற ஆடியோ ஃபைல்ஸை அதுக்குள்ளே டேட்டாவாக கொடுத்தாங்க இல்லையா வாயேஜரில். இப்போ வரைக்கும் அதுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் வரல. ஆனால் இதில் வந்து எப்படின்னா ஒரு கிரிப்டோ லாங்குவேஜை யூஸ் பண்ணியிருக்காங்க, என்கிரிப்டட் லாங்குவேஜை யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம வாட்ஸ்அப்லலாம் ஆடியோ மெசேஜ் அனுப்புகிறோம், ஆடியோ நோட் அனுப்புகிறோம் இல்லையா? அதில் நீங்கள் உங்கள் வாய்ஸ்னுடைய டோனை பொறுத்து அந்த ஏற்ற இறக்கங்கள், அந்த சவுண்டு பார்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு மொழியிலையும் இதில் வந்து நம்ம இந்திய மொழிகளில் தமிழ் இருக்குது, தெலுங்கு இருக்குது, ஹிந்தி இருக்குது. ஸோ இப்போ இதில் இந்த 103 மொழிகள்லையுமே இந்த ஓசைகள் பெறப்பட்டு இந்த ஓசைகளை சவுண்டு வேவ்ஸாக மாற்றி அந்த சவுண்டு வேவ்ஸை அதில் என்கிரேவ் பண்ணியிருக்காங்க, செதுக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவினுடைய சைன் லாங்குவேஜ் வந்து ஒரு ஃபோரியர் டிரான்ஸ்ஃபார்ம், மேத்தமேட்டிக்ஸில் ஃபோரியர் டிரான்ஸ்ஃபார்ம்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த ஃபோரியர் டிரான்ஸ்ஃபார்ம் மூலமாகவும் அந்த விஷயம் தண்ணீர் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அங்கே ஒரு சிம்பிளாக ஏன் வந்து தண்ணீர் வேறு எந்த கம்யூனிகேஷனும் பண்ணாமல் ஏன் தண்ணீருங்கிற ஒரு வார்த்தையை மட்டும் இந்த யூரோப்பியன் ஸ்பேஸ் கிளிப்பரில் கொடுக்குறாங்க அப்படின்னா, நீர் அப்படிங்கிறது தான் ஒரு உயிரினுடைய தொடக்க புள்ளி. இப்போ இங்கேயுமே கூட காஸ்மிக் சூப் அப்படின்னு ஒன்று ஏற்பட்டு ஓஷன்ஸ் உருவானதுக்கப்புறமா அந்த ஓஷன்ஸில் தான் முதல் யூனிசெல்லுலர் ஆர்கானிசம் வந்து அதுக்கப்புறம் தான் உயிர்கள் பரிணமிச்சு இன்றைக்கி மனிதர் வரைக்கும் வந்திருக்காங்க இல்லையா. ஸோ அந்த கிரகத்தையும் பூமி கிரகத்தையும் இணைக்கக்கூடிய இணைப்பு பாலமாக இருக்கக்கூடியது தண்ணீர். ஸோ அதை டினோட் பண்ணும் விதமாகவும் ஒரு பக்கம் அந்த பிளேட்டில் 103 மொழிகளில் பூமியில் ரொம்ப ப்ராமினெண்ட்டான லாங்குவேஜஸ்ன்னு இன்றைக்கி கருதப்படக்கூடிய மொழிகளில் தமிழ் அப்படிங்கிறது நமக்கு தெரியும், தமிழுடைய செழுமையும் பெருமையும் எல்லாமே நமக்கு தெரியும். இருந்தாலும் நாசா அதை ஒரு பிளேட்டில் என்கிரேவ் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு ஒரு மிகப்பெரிய பெருமை. அதனால் நான் நம்ம சேனலில் இதை ஷேர் பண்ணிக்கிறேன். இதை நீங்கள் பார்க்கணுன்னா நாசாவுடைய அஃபிஷியல் வெப்சைட்லேயே பார்க்கலாம். nasa.europa.gov அப்படிங்கிற வெப்சைட்லேயே நீங்கள் இதை போய் பார்க்கலாம். நான் சொன்ன அந்த என்கிரேவிங்ஸுடைய சவுண்டு கூட அதில் வருது. நீர் அப்படின்னு வருது, தண்ணீர்னு இல்லை, அதில் நீர். இப்போ நீங்கள் தமிழ்னு சூஸ் பண்ணிங்கன்னா வேவ் ஜென்ரேட்டர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதில் நீர் அப்படின்னு கிளிக் பண்ணிங்கன்னா அது ப்ளே ஆகுது. இன்னொரு புதிய சிந்தனையை தூண்டும் காணொலியை சந்திப்போம். நன்றி.